அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நிமிடத்தில் பட்டா எப்படி வாங்குறது அப்படிங்கிறதான் இப்போ வீடியோ. அந்த பட்டா வந்து இது நாள் வரைக்கும் வந்து பட்டா வந்து எந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணணும், அதுக்கான என்னென்ன ஆவணங்கள்லாம் கொடுத்துருக்கோம், அது இனிமேல் எந்த மாதிரி மாறப்போகுது, அதுவும் வந்து ஒரே நிமிஷத்தில் உங்கள் பட்டா வந்து உங்கள் கையில் வர்றதுக்கான நடைமுறையை தமிழக அரசு எடுத்திருக்கு. அதை வந்து ஒன் பை ஒன்னாக நான் விவரிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாகவே அந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இதில் கிளியராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும். நான் எதுவும் தவறுதலாக சொல்லியிருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கங்களை கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வாங்குறதுக்கு மொத்தம் 3 முறை இருக்குது. அதில் ஒரு முறை தான் வந்து 2 முறை நம்ம வந்து பின்பற்றி வந்துகிட்டு இருக்கோம். அதில் ஒரு முறை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் மூலம் பட்டா பெயர் மாற்றம். இப்போ நெட்டில் அப்ளை பண்ணி அதை எப்படி பெயர் மாற்றம் அப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதான் முதல் முறை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த இன்டர்நெட்டில் நீங்கள் பதிகிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேர், உங்கள் கைபேசி எண், அதாவது மொபைல் நம்பர்லாம் கேட்பாங்க, உங்களோட அட்ரஸ் கேட்பாங்க. அதை நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஓடிபி வரும். அது மூலிமா நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். அந்த வெப்சைட்டை நான் வந்து கீழே அந்த லிங்கில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து பட்டா அப்ளை பண்ண போகிறோம். இதே மாதிரி நம்ம நடைமுறை ஒன்றில் செய்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த பத்திரத்துக்கு எந்தெந்த ஆவணங்கள் தேவைப்படும், அதே மாதிரி இதோட அட்டாச்சாக என்னென்ன வேணும். வெறுமனே வந்து என்னோடய இடத்துல வந்து பட்டா மாற்றணும் அப்படின்னு சொன்னால் பட்டா மாற்ற மாட்டாங்க. அதுக்கான டாக்குமெண்ட்டை வந்து நம்ம வந்து பதிவேற்றம் செய்யணும். அப்படி பதிவேற்றம் செய்யக்கூடிய ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று கிரைய பத்திரம், ரெண்டாவது செட்டில்மெண்ட் பத்திரம், பாகப்பிரிவினை பத்திரம், தானே பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம். இந்த ஆறுக்கு தான் இந்த தேவைப்படும். இந்த ஆவணங்களை ஏதாவது ஒன்று நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆவணத்தை 3 MBக்கும் மிகாமல், அதாவது 3 MB தான் இருக்கணும். அதை நீங்கள் ப்ரௌசிங் சென்டர்லையோ ஓனாக நீங்கள் வந்து அதை குறைச்சி நம்ம 3 MBக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும். அப்படி அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு தேவையான உங்களுடைய அடையாள அட்டை வேணும். அதுக்கு நீங்கள் வந்து எந்த அட்டை வேணால் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, இந்திய பாஸ்போர்ட்டு, வாக்காளர் அடையாள அட்டை. இந்த 6ல் ஏதோ ஒன்று இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. இது மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு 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 ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்து ஒரு மாதத்துக்குள்ளே கொடுப்பாங்க. இதுதான் வந்து முதல்ல உள்ள நடைமுறை ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுவே ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் தமிழக அரசு ரெண்டாவது முறையில் வந்து இந்த விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து வரிசைப்படி தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஒன் பை ஒன்னாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் அப்ளை பண்ணாலும் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். ஒன் பை ஒன்னாக தான் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நேரடி பட்டா அப்படின்னா வந்து என்னுடைய பேர்லேருந்து இன்னொரு பேர் மாற்றணும் அப்படின்னாவே அந்த உட்பிரிவே இருக்கக்கூடாது. உட்பிரிவு இல்லாத பட்டாக்களை 16 நாட்களுக்குள்ள தீர்வு பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை அறிவித்தாங்க. அதே மாதிரி உட்பிரிவு உள்ள கூட்டுப்பட்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, உட்பிரிவு பட்டா அல்லது கூட்டுப்பட்டா இருந்துச்சு அப்படின்னா 30 நாட்குள்ளே அவங்களுக்கு வந்து பட்டா மாற்றி கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் நம்ம நடைமுறையில் இருந்துட்டு வருது. பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு ஆக்சுவலி பண்ணுவோம். பத்திரப்பதிவு பண்ணதுக்கப்புறம் பட்டா மாற்றுறதுக்கான மனுவை கொடுப்போம். அதை வந்து பத்திரப்பதிவுத்துறை வருவாய்த்துறைக்கு அனுப்புவாங்க. அந்த வருவாய்த்துறையில் ஃபஸ்ட்டு விஏஓ செக் பண்ணுவார். அதுக்கப்புறம் ஓகே பண்ணதுக்கப்புறம் தாசில்தார் செக் பண்ணுவார். அவரும் ஓகே பண்ணதுக்கப்புறம் பட்டா வரும். இந்த சிஸ்டம்லாம் நிறையா கசகசன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டத்தை வந்து ஈஸி பண்ணணும். ஏன்னா வந்து பத்திரப்பதிவுத்துறையை வந்து பதிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆள்கிட்ட பத்திரம் இருக்குது, ஒரு ஆள்கிட்ட பட்டா வருது. அதை வெரிஃபை பண்ணி எல்லாருக்குமே அலைச்சலாக இருக்கனால நிறைய பேர் பட்டா வாங்குறதே மறந்துடுறாங்க. அதை ஈஸி பண்ணுறதுக்காக தான் இப்போ தமிழகத்தில் ஒரு நிமிடத்தில் பட்டா மாறும் அப்படின்னு சொல்லி அறிவித்து ஒரு சில இடங்களில் ட்ரையலும் பார்த்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நிமிடத்தில் பட்டா மாநிலம் முழுவதும் விரைவில் அறிமுகம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஒரு 8 நாள் ஆச்சு அந்த அறிவிப்பு அறிவிச்சு. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உட்பிரிவு இல்லாத கூட்டுப்பட்டா இல்லாத ஒரு பட்டாவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பத்திரம் பதியும் போது ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்பாங்க. அந்த ஓடிபியை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பத்திரம் பதிஞ்ச உடனேயே உங்களுக்கு வந்து உங்கள் பேரில் பட்டா மாறிடும் அப்படின்னா அந்த தகவல் சொல்லுது. இப்படி வந்துட்டா அவங்களுக்கு வந்து பட்டா வாங்குறதுக்கான சிரமம் இல்லை, எந்த யார்ட்டையுமே லஞ்சம் கொடுக்க தேவையில்லை. அந்த மாதிரி சிஸ்டத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ ட்ரையலும் பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் எல்லா மாநிலத்திலையும் வந்து இது வந்து அமல்படுத்த போகிறாங்க. இந்த நற்செய்தியை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது எந்த மாதிரி பண்ணுறாங்க, எப்போ நம்ம தமிழகத்துக்கு கொண்டு வராங்கன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் தொடர்ந்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பட்டா சம்மந்தமான ஒரு சந்தேகங்களுக்கு என்னுடைய கஸ்டமர் அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறது மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து எந்தெந்த டவுட் இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவும் நான் கலெக்ட் பண்ணி நான் இன்னொருத்தரோட தெரிஞ்சுக்கிட்டும் நான் ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்கெல்லாம் போடுறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் உங்களுக்கு எது பிடிக்கலைங்கிறத. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.